ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து நாலாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம், திருக்கோட்டியூர் பாசுரம். பூதமைந்தொடு வேள்வி ஐந்து புலன்கள் ஐந்து பொறிகளால் ஏதமொன்றிலாத வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர் நாதனை நரசிங்கனை நவின்று ஏத்துவார்கள் உழக்கிய பாததூளி படுதலால் இவ்வுலகம் பாக்கியம் செய்ததே. பூதமைந்தொடு வேள்வி ஐந்து புலன்கள் ஐந்து பொறிகளால் ஏதம் ஒன்றிலாத வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர் நாதனை நரசிங்கனை நவின்று ஏத்துவார்கள் உழக்கிய பாததூளி படுதலால் இவ்வுலகம் பாக்கியம் செய்ததே. அதாவது திருக்கோட்டியூர் பெருமானை நவின்று ஏத்துவார்கள் பட்டதனால், அவர்களுடைய பாததூளி பட்டதனால தான் இந்த உலகம் பாக்கியம் செய்தது அப்படின்னு இந்த பாசுரத்தை ஒரு பாசிட்டிவ் நோட்டில் முடிக்கிறார். அந்த திருக்கோட்டியூர் எப்படி இருக்குன்னு சொல்கிறார். பூதமைந்தொடு வேள்வி ஐந்து புலன்கள் ஐந்து பொறிகளால் ஏதம் ஒன்றில்லாத. பூதமைந்து அப்படின்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. ஐந்து பூதங்களாலான இந்த உடம்பினால், வேள்வி ஐந்து, ஐந்து யஜ்யங்களால், பஞ்ச யஜ்யங்களால் என்று சொல்வார்கள். ஐந்து வேள்விகளால் சாதாரண அர்த்தம் ஸ்ட்ரைட்டாக. புலன்கள் ஐந்து, ஞான இந்திரியங்கள் என்று சொல்லப்படுகின்ற கண் காது, நாக்கு, மூக்கு, தொடுதல், தோல், இந்த புலன்களை இவைகளை ஞான இந்திரியங்கள். ஞான இந்திரியங்கள்னால் என்ன? இவைகளெல்லாம் நமக்கு தகவல்களை தருகின்றன. இந்த ஞான இந்திரியங்களால், பொறிகளால், இந்த ஞான இந்திரியங்களில் இருந்து கிடைத்த தகவலின்படி தான் நம்ம காரியமெல்லாம் செய்கிறோம். கொஞ்சம் யோஜனை பண்ணி பார்த்தா இதனோட அர்த்தம் புரியும் உங்களுக்கு. ஞான இந்திரியங்களிலிருந்து நமக்கு கிடைக்கும் தகவல்கள், இதை வைத்து கொண்டு தான் நம்முடைய கர்ம இந்திரியங்கள் அவைகளெல்லாம் காரியம் செய்கின்றன. அவைகள் ஐந்து. கர்ம இந்திரியங்களை பற்றி அந்த காலத்தில் சொல்கிறது கை கால் அப்படின்னு தான் மெயினாக சொல்லுவாங்க. இப்போ இந்த காலத்தில் சயின்டிஃபிக்காக சொல்லணுன்னா நம்முடைய கர்ம இந்திரியங்கள்லாம் என்ன? Respiratory system, circulatory system, skeletomuscular system, சர்க்குலேட்டரி சிஸ்டத்தில் ரீப்ரொடக்டிவ் அண்ட் எக்ஸ்க்ரீட்டரி சிஸ்டம், அதுக்கப்புறம் டைஜஸ்டிவ் சிஸ்டம், அதுக்கப்புறம் நர்வஸ் சிஸ்டம், இவைகளெல்லாம் சேர்ந்து தான் காரியங்களை செய்விக்கின்றன. இதெல்லாம் ஃபிசிக்கல். அந்த கண் காது மூக்கெல்லாம் நமக்கு இன்ஃபர்மேஷன் மூளைக்கு தருது. ஸோ இந்த இவைகளால் ஆச்சா, அதாவது உடம்பினால் அவர்கள் செய்கின்ற வேள்விகளால், ஞான இந்திரியங்களால், கர்ம இந்திரியங்களால் ஏதமொன்றில்லாத, மற்றவர்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாத, நம்ம உலகத்துக்கு நல்லது செய்கிறோமோ கெட்டது செய்கிறோமோ அதற்கெல்லாம் காரணமே நம்ம இதுதான் அப்படின்னு நம்மளும் புரிஞ்சுக்கலாம். ஏதம் ஒன்றில்லாதவர்கள் அந்த ஊரில் இருக்கிறவா வன்கையினார்கள், ஔதாரியர்கள், உதவும் கரம் எப்பொழுதும் நீட்டுபவர்கள், அவர்கள்தான் வன்கையினார்கள் வாழ். அப்படிப்பட்டவர்கள் வாழ்கின்ற திருக்கோட்டியூர். அந்த திருக்கோட்டியூரில் இருக்கிற நாதனை, அந்த ஊரில் இருக்கிற பெருமானை, நரசிங்கனை நரசிம்ம பெருமானை நவின்று அவனுடைய திருநாமங்களை சொல்லி ஏத்துவார், எப்பொழுதும் ஓதிக்கொண்டிருப்பார்கள், அவனுடைய பெருமைகளை பாடிக்கொண்டிருப்பவர்கள். அவர்கள் உழக்கிய, அவர்கள் நடமாடிய, அவர்கள் உழக்கியன்னா புரியுது உங்களுக்கு, அவர்கள் நடமாடுறா, அவரோட பாதமெல்லாம் பூமியில் படுறது, அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அவர்கள் உழன்றாங்கிற வார்த்தை கூட நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நாதனை நரசிங்கனை நவின்று ஏத்துவார்கள் உழக்கிய பாததூளி, அவர்கள் திருவடியில் பட்ட அந்த பாததூளி, திருவடி துளிகள், பொடிகள், தொண்டர் அடிப்பொடிகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த தொண்டர் அடிப்பொடிகள் படுவதனால்தான் இந்த உலகம் பாக்கியம் செய்தது, இந்த உலகம் பாக்கியத்தை பெற்றது, சேமங்களை பெற்றது. இந்த உலகம் நன்னா இருக்கிறதுக்கு காரணமே அந்த திருக்கோட்டியூர் நாதனை நரசிங்கனை நவின்று ஏத்துவார்கள் உழக்கிய பாததூளி படுறது. அதனால்தான் பாசுரத்தை முடிக்கிறார். ஸோ பாசுரம் எப்படி இருக்குது? பூதமைந்தொடு வேள்வி ஐந்து புலன்கள் ஐந்து பொறிகளால் ஏதமொன்றில்லாத வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர் நாதனை நரசிங்கனை நவின்று ஏத்துவார்கள் உழக்கிய பாததூளி படுதலால் இவ்வுலகம் பாக்கியம் செய்ததே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.